மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கொல்லிமலை ஒன்றியத்தில் ஆலத்தூர் நாடு ஊராட்சியில் உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இன்று எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. மாணவர்களெல்லாம் வந்து தரையிலே அமர்ந்து படிக்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தரம் உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டித் தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே ஏழாயிரத்தி இருநூறு வகுப்பறைகளுக்கு ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இப்போ உயர்த்தப்பட்ட உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டுகின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. அவங்க வந்து இப்போ புதிய பள்ளி கட்டிடம் கட்டணுங்கிறாங்க. மாண்புமிகு நம்முடைய உயர் கல்வித்துறை அமைச்சரிடத்திலே அவர் கோரி வைக்க வைக்கின்ற பொழுது அந்த பணிகள் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியுடைய எண்ணிக்கை தொண்ணூத்தஞ்சு, அதில் இருக்கக்கூடிய பேரூராட்சியுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு. இப்பொழுது நமது மாண்புமிகு அமைச்சர்களுடைய கவனத்திற்கு ஒரு இருபத்தஞ்சு ஊராட்சியை பேரூராட்சியோடு இணைப்பதாக தகவல் வந்திருக்கிறது அரசிடமிருந்து. ஆகவே இது இது சம்பந்தமாக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அமைச்சர் தகுந்த பதிலை அளிப்பார் என்று நினைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதாவது பேரூராட்சிகளோட ஊராட்சியை இணைக்கிறதுக்கு, மாநகராட்சியோட ஊராட்சிகளை இணைப்பதற்கு, மாநகராட்சிகளாக மாற்றப்படுகின்ற பொழுது இந்தந்த ஊராட்சிகளை இணைக்கலாம் என்பதெல்லாம் கடந்த காலத்திலே தீர்மானங்கள் போடப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. கமிட்டி நிச்சயமாக அதில் விரைவில் முடிவு செய்யும். அதில் உங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
மாண்புமிகு.